Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். திருவண்ணாமலை மாநகராட்சி திண்டிவனம் சாலையில் அமைக்கப்பட்ட புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்து சேவை மக்கள் பயன்பாட்டிற்காக தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருவண்ணாமலையில் கடந்த டிசம்பர் 27ஆம் தேதி நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் மாநகராட்சியில் புதிதாக கட்டப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு நினைவு பேருந்து நிலையம் தொடங்கி வைக்கப்பட்டது. உலக பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களில் ஒன்றாகவும் பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் விளங்குகிறது. அண்ணாமலையார் கோயிலுக்கு பின்புறம் உள்ள மலையை சுற்றி சுமார் 14 கிலோமீட்டர் தொலைவு கிரிவல பாதையில் பௌர்ணமி நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்வது வழக்கம். பக்தர்கள் அதிகமாக வந்து செல்லும் நகரமாக இருப்பதால் அனைத்து உள்கட்டமைப்பு வசதிகளுடன் கூடிய பேருந்து நிலையம் அவசியமாக உள்ளது. திருவண்ணாமலையில் தற்போது இருக்கும் பேருந்து நிலையத்தில் போதுமான இடவசதி இல்லாமல் உள்ளது. பேருந்து நிலையத்திற்குள் பேருந்துகள் உள்ளே வரும்போதும் வெளியே செல்லும் போதும் பேருந்து நிலையம் எதிரில் உள்ள முக்கிய சாலையில் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. அதிகப்படியான நெரிசல் உள்ளதால் பக்தர்கள் அவதி அடைந்து வருகிறார்கள். எனவே பொதுமக்களின் வசதிக்காக திருவண்ணாமலை திண்டிவனம் சாலையில் ரயில் நிலையத்தை ஒட்டி புதிய ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அமைப்பதற்கான கட்டுமான பணிகள் 10 ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் 30.15 கோடி மதிப்பில் நடைபெற்று வந்தன. இங்கு ஒரே நேரத்தில் 54 பேருந்துகளை நிறுத்தும் வகையில் நடைமேடைகள் அமைக்கப்பட்டுள்ளது. 74 கடைகள், 2 உணவகங்கள், ஆண்கள் மற்றும் பெண்களுக்கென தனித்தனி ஓய்விடங்கள் மற்றும் கழிப்பறைகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் ஒரே நேரத்தில் 200 பேருந்துகளை நிறுத்தும் அளவிற்கு இடவசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் நவீன வசதிகள் பேருந்து நிலையத்தில் இடம்பெற்றுள்ளன.
இந்த பேருந்து நிலையத்திலிருந்து சென்னை கிளாம்பாக்கம், அடையாறு, மாதவரம், புதுச்சேரி, விழுப்புரம், திருக்கோவிலூர், கள்ளக்குறிச்சி, கடலூர், சிதம்பரம், கும்பகோணம், பண்ருட்டி, நெய்வேலி, திருச்சி, மதுரை, தஞ்சாவூர், கன்னியாகுமரி, மார்த்தாண்டம், தண்டராம்பட்டு, தானிப்பாடி, மணலூர்பேட்டை ஆகிய வழித்தடங்களில் பேருந்துகள் இயக்கப்படும். இது தவிர சேத்துப்பட்டு, மேல்மலையனூர், வந்தவாசி, போலூர், வேலூர், ஆற்காடு, ஆரணி, செய்யாறு, காஞ்சிபுரம், செங்கம், சேலம், கோவை, பெங்களூரு, தருமபுரி, ஓசூர், திருப்பத்தூர், காஞ்சி, மேல் சோழங்குப்பம் ஆகிய வழித்தடங்களில் இயக்கப்படும் பேருந்துகள் மற்றும் நகர பேருந்துகள் அனைத்தும் திருவண்ணாமலை மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து வழக்கம் போல் இயக்கப்படும். புதிதாக அமைக்கப்பட்ட பேருந்து நிலையம் திருவண்ணாமலை ரயில் நிலையத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. ஆனால் இரண்டையும் இணைக்கும் வகையில் இதுவரை சாலைகள் இல்லை. மேம்பாலத்தை கடந்து சென்றே பேருந்து நிலையத்தை அடைய முடியும். இதற்காக புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ரயில் நிலையத்திற்கு இடையே தமிழ்நாடு அரசு புதிய மாற்றத்தை கொண்டு வருவதற்கு டெண்டர் அறிவித்துள்ளது. இதனால் திருவண்ணாமலை வாசிகள் பெருமகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தமிழ்நாடு குடிமைப்பணித்துறை சார்பில் திருவண்ணாமலையில் போக்குவரத்து நெருக்கடியை தீர்க்கும் முக்கிய முயற்சியாக ஏர் கண்டிஷன்டு எஸ்கலேட்டருடன் கூடிய ஸ்கைவாக் கட்டுமானத்திற்கான டெண்டர் வெளியிடப்பட்டுள்ளது. ரூபாய் 28 கோடி மதிப்பில் அடிப்படை மதிப்பீடு செய்யப்பட்ட இந்த புது மேம்பாலம் திருவண்ணாமலை நகரின் புதிய பேருந்து நிலையத்தையும் ரயில் நிலையத்தையும் நேரடியாக இணைக்கிறது. சுமார் 300 மீட்டர் நீளம், 6 மீட்டர் அகலம் கொண்ட இரு வழி தொடர் எஸ்கலேட்டர் அமைக்கப்பட உள்ளது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.